அக்ஷயாபுரம் அப்படிங்கிற கிராமத்துல ரோஜா, சாந்தம்மா அப்படிங்கிற மாமியார் மருமக இருந்தாங்க. மருமக ரொம்ப புத்திசாலி, ஆனா மாமியார் ரொம்ப சோம்பேறி. எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. எப்பவுமே சாப்பிட்டுக்கிட்டு படுத்து தூங்குறது இப்படியே தான் இருந்தாங்க. அத பார்த்து ரோஜா அவளோட புருஷனான கிரண் கிட்ட, என்னங்க உங்க அம்மா எப்பவுமே காலையில எனக்கு முன்னாடி எந்திருக்கிறாங்க, நான் வேலை செய்யும் போது பாத்துக்கிட்டு இருக்காங்களே தவிர எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. நீங்களாவது கொஞ்சம் சொல்லக்கூடாதா? உங்க பொம்பளைங்க பொம்பளைங்க சண்டைக்கு என்ன நடுவுல இழுக்காதீங்க. உங்க சண்டை என்னவோ அத நீங்களே சரி பண்ணிக்கங்க அப்படி சொல்லி கிரண் அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. இந்த வார்த்தையை கேட்ட உடனே ரோஜாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. அப்ப ரோஜா அவளோட மனசுல, சரி உங்க அம்மாவ எப்படி என்னோட வழிக்கு கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும், இனிமே என்ன பாருங்க அப்படின்னு சொன்னா. மறுநாள் காலையில எந்திரிச்சு கிச்சனை கிளீன் பண்ணலான்னு வந்தா. இப்படி அத கழுகிக்கிட்டே அதை எல்லாமே தூக்கி தூக்கி கீழே போட்டுக்கிட்டே இருந்தா. அத பார்த்து மாமியாரான சாந்தம்மா, ஏமா ரோஜா, கண்ண எங்க வச்சுக்கிட்டு வேலை செய்யற? எதுக்காக இப்படி பொருளுங்களெல்லாம் கீழே போட்டுக்கிட்டு இருக்க? பாத்தியா பாத்திரம் எல்லாம் எப்படி சொட்ட விழுந்திருக்குன்னு? எப்பவுமே பார்த்து தானே வேலை செய்வ. ஆமா இன்னைக்கு என்ன புதுசா? என்னவோ எனக்கு ஒன்னும் தெரியல அத்தை. சரி பரவாயில்ல அத்தை, நாளைக்குல இருந்து நான் பாத்துக்கிறேன் விடுங்க. அதுக்கு மாமியாரும் சரின்னு சொன்னாங்க. ಹೀಗೆ ಎಲ್ಲವನ್ನು ಕ್ಲೀನ್ ಮಾಡಿದ ನಂತರ ಮತ್ತೆ ಮತ್ತೆ ಕೆಳಗೆ ಹಾಕಿ ಹಾಕಿ ತೆಗ್ದಿಡ್ತಾ ಇದ್ಲು. அத பார்த்த மாமியாரு அவங்களோட மனசுல இப்படி யோசிச்சாங்க, இன்னைக்கு இவளுக்கு என்னவோ பேய் பிடிச்சிருக்கு, அதனாலதான் இப்படி ஆடுறா. மறுபடியும் மருமக துணி துவைக்க போய் அங்க சத்தத்தை அதிகமாக்கி துணி துவைச்சுக்கிட்டு இருந்தா. மாமியாரு டிவி பாத்துக்கிட்டு இருந்தாலும் அந்த சத்தம் அவங்க காதுக்கு கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஐயோ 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 ஐயோ, என்னடி துணிய போய் இவ்ளோ சத்தம் போட்டு துவைச்சுக்கிட்டு இருக்க? அந்த துணி இருக்கணுமா இல்ல கிழிஞ்சு போகணுமா ஏண்டி அப்படின்னு சொல்லி மருமக கிட்ட வந்து, ஏண்டி என்னடி துணிய இப்படி போட்டு துவைச்சுக்கிட்டு இருக்க? இந்த துணியில ரொம்பவே அழுக்கு இருந்துச்சு அத்த, அதனாலதான் இப்படி துவைச்சுக்கிட்டு இருக்கேன். பாத்தீங்களா இப்போ எப்படி பளபளன்னு தெரியுது அப்படின்னு சொன்னா. ஆனா மாமியாரு புடவை கிழிஞ்சிருக்கிறத பார்த்தாங்க. அப்ப அவங்களுக்கு கோவம் வந்து, ஏண்டி தங்க மாதிரி இருந்த துணிய இப்படி கிழிச்சு வச்சிருக்கியேடி, நாளையில இருந்து நீ என் துணிய துவைக்காத, இனிமே என் துணிய நானே துவைச்சுக்கிறேன். எனக்கு இந்த புடவைன்னா எவ்வளவு பிடிக்கும் தெரியுமாடி, ச்சீ இத பாலாக்கிட்டா ஐயோ அத்தை, என்ன மன்னிச்சிடுங்க. உங்க துணிய இனிமே நீங்களே துவைச்சுக்குவீங்கல்ல, அதனால இதுக்கப்புறம் எப்பவுமே இப்படி நடக்காத அத்தை. அத்தை, நாளையில இருந்து எதுக்கு அத்தை? இன்னைக்கே நல்ல நாள் தானே, இன்னைக்குல இருந்தே உங்க வேலைய ஆரம்பிக்கலாமே. உங்க துணி துவைக்கிறதுக்கு இன்னும் நிறைய புடவை இருக்கு. இப்படி அவங்க துணிய சைட்ல வச்சு மத்தவங்க துணிய துவைச்சுக்கிட்டு இருந்தா. அதுக்கு அத்தை அவளோட மனசுல, ஐயோ இந்த வெயில்ல துணி துவைக்கிறது அப்படின்னா என்னால முடியாதே, இன்னைக்கு ஒரு நாள் அவகிட்ட சொல்றேன், நாளையில இருந்து காலையில சீக்கிரமா எந்திரிச்சு நானே துவைச்சுக்கிறேன். இப்படி மருமக கிட்ட இன்னைக்கு ஒரு நாள் நீ துவைச்சிரு, நாளையில இருந்து நானே என் துணிய துவைச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னா. அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. ஓஹோ, இன்னைக்கு இந்த சத்தத்தை கேட்டு என் அத்தை துணி துவைக்க வந்துட்டாங்களா? நாளைக்கு இந்த துணி கூட சேர்ந்து பாத்திரத்தையும் கழுவ வைக்கிறேன் பாரு. இந்த ரோஜாவோட அடினா இப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா ரோஜா. இப்படி அந்த நாள் போச்சு. இப்படி மறுநாள் காலையிலயும் மாமியார் நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்த ரோஜா, இது என்ன இன்னைக்குல இருந்து வேலை செய்யறேன் அப்படின்னு சொன்னவங்க இப்படி படுத்து நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காங்க, இரு இவங்களுக்கு செய்யறேன், அவங்கள எப்படியாவது எழுப்பணும் அப்படின்னு ரோஜா அங்கிருந்த பாத்திரத்தை எல்லாமே கீழே போட்டு உடைச்சுக்கிட்டு இருந்தா. அந்த சத்தத்தை கேட்டு ரோஜாம்மா உடனே எந்திரிச்சு, அட என்ன இவளுக்கு போராத காலம் வந்திருக்கு, எதுக்காக இப்படி சத்தம் போட்டு என்ன தூக்கத்திலிருந்து எழுப்பிக்கிட்டு இருக்கா? சத்தம் போடாதடி, தயவு செஞ்சு என்ன கொஞ்ச நேரம் தூங்க விடுறி. என்னத்த அப்படி சொல்றீங்க? சுத்தம் பண்ணலனா எப்படி அத்த? நீங்களும் சுத்தம் பண்ண மாட்டீங்க. அம்மா தாயி, நானே சுத்தம் செய்யறேன்டி, தயவு செஞ்சு நீ போய் வேற வேலையை பாத்துக்கிறியா? அப்படி சொல்லி மாமியார் நிம்மதியா தூங்க ஆரம்பிச்சாங்க. பதினோரு மணி ஆச்சு. அதுக்கப்புறம் மாமியார் எந்திரிச்சு வந்து பாக்கும்போது அங்க இருக்கிற துணி பாத்திரம் எல்லாத்தையும் பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. அட என்ன இவ இந்த மாதிரி செஞ்சு வச்சிருக்கா? நான் வேலை செய்ய மாட்டேன்னு சொன்னனே, அதனாலதான் இவ்ளோ செஞ்சு வச்சிருக்காளா? துணி கூட சேர்த்து பாத்திரத்தையும் இப்படி தூக்கி வெளியே போட்டிருக்காளே. வெயில் என்னவோ இப்படி அடிக்குது, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியவே மாட்டேங்குது. அப்படி யோசிச்சுக்கிட்டு மறுபடியும் போய் படுத்துக்கிட்டா. அதை எல்லாமே பார்த்த ரோஜா, அத்த நீங்க எவ்வளவு புத்திசாலி அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. நான் இன்னைக்கு முழுக்க எந்த வேலையும் செய்யாம பக்கத்து வீட்டு சாந்தி கூட சேர்ந்து படத்துக்கு போறேன். அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னு பாக்குறேன். இப்படி மாமியார்கிட்ட கூட சொல்லாம பக்கத்து வீட்டு சாந்தி கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் சொன்னா. உன் அத்தைக்கு சரியான பாடத்தை தான் நீ கத்து கொடுக்க பாக்குற. இன்னைக்கு நீ உன்னோட வீட்டு பக்கமே போகவே போகாத. நான் என்னோட வீட்டுக்காரருக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன், நம்ம ரெண்டு பேரும் வெளியே போலாம்.
அப்படின்னு சொல்லி அவளோட புருஷனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி அவரும் போ அப்படின்னு சொன்னதுனால அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி வெளியே போனாங்க. சரியா ரெண்டு மணி நேரமாச்சு. மாமியார் எந்திரிச்சு பார்த்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப பசி எடுத்தது. ஏண்டி எங்கடி செத்து போயிருக்க? எனக்கு பசி எடுக்குது, ஏதாவது சாப்பிட செஞ்சு வச்சிருக்கியா இல்லையா அப்படின்னு சொல்லிக்கிட்டே மருமகளை தேடி பார்த்தாங்க. மருமக எங்கேயுமே இல்லாததுனால இவ எங்க போனான்னு தெரியல, இவளையே தேடிக்கிட்டு இருக்கிறது சுத்தமா வேஸ்டான வேலை. என் வயித்துக்குள்ள பசியில தாளம் போடுது, ஏதாவது செஞ்சு சாப்பிட்டாதான் முடியும் அப்படின்னு சாந்தம்மா யோசிச்சுக்கிட்டு சமையல் அறைக்குள்ள வந்து சமைக்கிறதுக்கு பார்த்தாங்க. அப்போ பாத்திரங்க சுத்தமா இல்லாததுனால அவங்களுக்கு சமைக்கிறதுக்கு தேவையான பாத்திரத்தை கழுவி சமைக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி மறுபடியும் மொத்தத்தையும் சாப்பிட்டு படுத்து நல்லா தூங்குனாங்க. இப்படி மறுபடியும் தூங்க ஆரம்பிச்சாங்க மாமியார். தூங்கி எந்திரிச்சு பார்க்கும்போது மருமக மறுபடியும் இல்லாதத பார்த்து மருமகளுக்கு ஃபோன் பண்ணாங்க. அவ போனு சுவிட்ச் ஆஃப் வந்ததுனால மறுபடியும் இப்பதான் இது எல்லாமே எனக்கு புரியுது, இவ வேணும் வேணும்னு தான் செய்யறா. ஐயோ, என் புருஷன் வர நேரமாயிடுச்சே, வேலை செய்யாம இருந்தா அவர் என்ன திட்டுவாரே, எதுக்கு இவ கூட சண்டை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சாயங்காலம் வரைக்கும் எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சாங்க. சமையல கூட செஞ்சு முடிச்சாங்க. அப்பவே அவங்க புருஷன் சங்கரைய வந்தாரு. நம்ம மருமகளை நான் சினிமா தியேட்டர்ல பார்த்தேன்டி, என்னம்மா ஒண்டியா வந்தியான்னு கேட்டதுக்கு சாந்தி கூட வந்த மாமான்னு சொன்னா. அவங்களுக்கு நானு டிக்கெட் எடுத்து கொடுத்தேன். நாங்க மூணு பேரும் சேர்ந்து இன்னைக்கு படம் பார்த்தோம். அப்பா, படம் எவ்வளவு சூப்பரா இருக்கு. ஆமா, வேலையெல்லாம் இன்னைக்கு நீதான் செஞ்சியா? ரொம்ப நல்ல வேலை செஞ்ச, இன்னைக்கு மருமகளுக்கு வேலை இல்ல. அந்த வார்த்தையை கேட்டு சாந்தம்மா அவங்களோட மனசுல, இப்போ என்னால வேலை செய்ய முடியாது அப்படின்னு சொன்னா இவரு என்னதான் போட்டு அடிப்பாரு. சரி, இவர்கிட்ட எதுவுமே சொல்லக்கூடாது. ஆ ஆமாங்க, நான் தான் மருமகளை சினிமாக்கு போயிட்டு வா அப்படின்னு சொன்னேன். எதுக்குன்னா எப்பவுமே அவ தானங்க வீட்டுல வேலை செய்யறா, இன்னைக்கு ஒரு நாளாவது அவ கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும்னு தாங்க அனுப்பி வச்சேன். இதுல என்னடி இருக்கு, வேலைய மருமகளும் நீயும் ஒத்துமையா செய்யுங்க, என்ன பிரச்சனை வரப்போகுது? அதுக்கு அவளும் சரின்னு சொன்னா. இப்படி அதை எல்லாமே கேட்ட ரோஜா அங்க வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு, அப்பா இன்னைக்கு எங்க மாமியார் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, இதுக்கப்புறம் நான் நல்லா ஃப்ரீயா இருக்கலாம். இதுக்கு மேலேயே அவங்க வேலை செய்யல அப்படின்னா நான் வீட்டை விட்டு வெளியே எங்கேயாவது போயிடுவேன், அப்புறம் சாவுற மாதிரி தான் அவங்க வேலை செய்யணும் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டா. இப்படி அந்த நாள் போச்சு. மறுநாள்ல இருந்தே மாமியார் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலையை செஞ்சாங்க. அதுக்கப்புறம் வீட்ல சமையல் வேலைய மருமக செஞ்சுக்கிட்டு இருந்தா. இப்படி வீட்ல ஆம்பளைங்க இல்லாத நேரத்துல அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சாங்க.
நீ வேணும் வேணும்னு தானடி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க. நிம்மதியா இருந்த என்னோட வாழ்க்கையில பேய் மாதிரி வந்து என்னோட வாழ்க்கைய கெடுக்க பாக்குறியா? நான் நிம்மதியா தூங்க கூடாதுன்னு தானே? மருமக மட்டும் அவங்க பேச்ச காதுல வாங்கவே இல்ல. எப்பவுமே ஒரே ஒரு வார்த்தையை தான் சொல்லிக்கிட்டு இருந்தா. அத்தை, நான் செய்யறது நல்ல வேலை அத்தை, அத நீங்க கூடிய சீக்கிரம் உணர்வீங்க அப்படின்னு சொன்னா. ஆனா மாமியார் அந்த வார்த்தைக்கு காது கொடுக்காம அவளை திட்டிக்கிட்டே இருந்தாங்க. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் மாமியார் மருமக கிட்ட, அம்மா ரோஜா, என்ன மன்னிச்சிடுமா. இவ்ளோ நாள் நான் என் சோம்பேறி தனத்தினால என் உடம்புக்கு நல்லா இருந்தாலும் கூட உன் கையால எல்லா வேலையும் செய்ய வச்சுக்கிட்டேம்மா. இப்போ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால நான் ரொம்ப நல்லா இருக்கிறேம்மா. ஆனா நீ செஞ்ச வேலையால எனக்கு ரொம்ப நிம்மதிதாம்மா கிடைச்சிருக்கு. அத்தை, இது எல்லாமே உங்க உடம்பு நல்லதுக்காக தான் செஞ்சேன். சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கிக்கிட்டு இருந்தா உடம்பு தான் அத்தை கெட்டு போயிடும். அதனாலதான் இந்த வேலையெல்லாமே உங்க கையால செய்ய வச்சேன். உங்களுக்கு என்னைக்காவது கஷ்டம் அப்படின்னா சொல்லுங்க அத்தை. இந்த வேலையெல்லாம் எப்பவுமே நானே பாத்துக்கிறேன் அத்தை. அந்த வார்த்தையை கேட்டு அவளோட மாமியார், எனக்கு தங்க மாதிரி மருமக கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கணும். எனக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தா கண்டிப்பா நான் சொல்றேம்மா. உனக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்தா சொல்லுமா, நான் செய்யறேன் அப்படின்னு சொன்ன உடனே ரோஜா கூட ரொம்ப சந்தோஷப்பட்டா. இப்படி மாமியார் மருமக ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வேலை செய்யறது பார்த்து பையன், அப்பா மாமியார் மருமக ரொம்ப ஒத்துமையா வேலை செய்யறாங்க, இவங்க இப்படியே ஒத்துமையா இருந்தா எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இவங்க பிரச்சனைக்கு நான் போகாதனாலதான் இன்னைக்கு இவங்க இவ்வளவு ஒத்துமையா நிம்மதியா இருக்காங்க. நான் இப்படி இருக்கிறது தான் நல்லது, இந்த ஜென்மத்துக்கு இது போதும் அப்படின்னு அங்கிருந்து கிளம்பி போனா. அது சந்திராபுரம் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமம். அங்க ரோஜா சாந்தம்மா அப்படின்னு மாமியார் மருமக இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு பிஸ்னாரி அப்படின்னா அத வார்த்தையில சொல்ல முடியாது, கதைக்குள்ள போய் தான் தெரிஞ்சுக்கணும். சாந்தம்மா காலையிலேயே போய் கேலண்டரை பார்த்து மருமகளை கூப்பிட்டு, அடியே மருமகளே, இன்னைக்கு யாருக்கும் சமைக்காதடி. ஆ தெரியுங்கத்த, இன்னைக்கு கோயில்ல சாப்பாடு கொடுப்பாங்க, அதனால எல்லாரும் அங்க போவோம்ல. நாளைக்கு பக்கத்து வீட்டு சுப்பையாவுக்கு பிறந்த நாள், அதுக்கு அங்க சாப்பாடு இருக்கும். ஆ நாளன்னைக்கு காந்தம்மாவோட பொண்ணோட கல்யாணம், அன்னைக்கு யாருமே வீட்டுல சமைக்க வேண்டிய அவசியமே இல்ல. அடுத்த நாள் ராஜையா வீட்டுக்கு வராரா, அப்ப எல்லாருக்கும் சாப்பாடு கொடுப்பாங்களாம். வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை புது கோயிலு கட்டியிருக்காங்கல்ல, அங்க கும்பாபிஷேகம், அதனால அங்க போலாம். அதனால இந்த வாரம் முழுக்க வீட்டுல சமைக்க வேண்டிய அவசியமே இல்ல. அந்த வார்த்தையை கேட்ட சாந்தம்மா அப்பா, மாமியாருக்கேத்த தகுந்த மருமக, என் தங்கம், என் தங்க மருமக என்ன நல்லா புரிஞ்சு வச்சிருக்கா. இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ரோஜாவோட புருஷனான கிரண் வந்தான். நாளுக்கு நாள் உங்க நிலைமை எந்த மாதிரி ஆயிக்கிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்களோட ஜிப்புன தனத்தினால என்னோட உயிரே போகுது. ஆனா உங்களுக்கு மட்டும் யார் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு எந்த கவலையும் எந்த வெக்கமும் உங்களுக்கு தோணவே தோணாதா? அதுக்கு சாந்தம்மா, யாரு என்னதான் சொன்னாலும் எங்களுக்கு எந்த கவலையும் இல்ல. நாங்க காசை தான் மிச்சம் புடிச்சு வைக்கிறோம். நீ வாங்குற சம்பளத்துக்கு எங்களால இப்படிதான் வாழ முடியும். இல்ல அப்படின்னா உன்னோட சம்பளத்துக்கு நம்ம இந்நேரத்துக்கு என்ன ஆயிருப்போமோ என்னவோ. அந்த வார்த்தையை கேட்டு கிரணுக்கு கோவம் வந்து உடனடியா கிரண் அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். இப்படி அவங்க ஒரு வாரத்து வரைக்கும் அந்த வீட்டுக்கு போய் சாப்பிடுறது, இந்த வீட்டுக்கு போய் சாப்பிடுறது அப்படின்னு சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் வீட்டுக்கு கேரியரை கூட தூக்கி கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்படி ஒரு வாரம் முடிஞ்சு போச்சு. மாமியார் மருமக உக்காந்துகிட்டு ஒரு வாரத்துக்கு அப்புறம் இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அத்தை, இந்த ஒரு வார நடுவுல எங்கேயும் எந்த விசேஷமும் இல்ல, நம்ம வீட்லயே சமைக்கணும் அத்தை. சரிம்மா, இன்னும் எதுக்காக நம்ம லேட் பண்ணோம், வா காய்கறிய வாங்கிட்டு வரலாம். இப்படி மாமியார் மருமக ரெண்டு பேரும் சேர்ந்து காய்கறிய வாங்குறதுக்காக மார்க்கெட்டுக்கு வந்தாங்க. என்னப்பா ஒரு கிலோ தக்காளி வெறும் பத்து ரூபாவா? சரி, எங்களுக்கு ஒரு அஞ்சு கிலோ போடு பாக்கலாம். அத்தை, என்னத்த வெறும் தக்காளி அஞ்சு கிலோ வாங்குறீங்க? எப்பவுமே தக்காளி ரசமே வச்சா வீட்டுல நம்ம புருஷங்க நம்மள சும்மா விடுவாங்களா? ஐயோ நீ சும்மா இருடி, நம்ம எப்பவுமே தக்காளி குழம்பு தான் வைக்கிறோன்னு அவங்களுக்கு எப்படி தெரியும் சொல்லு? அதுல ஏதாவது காய்கறிய போட்டு விட்டுறலாம். அதுக்கப்புறம் அந்த காய்கறி கடைக்கார அஞ்சு கிலோ தக்காளிய போட்டுட்டு மறுபடியும் என்ன வேணும்னு கேட்டான். அப்ப அவங்க ரெண்டு வெங்காயம், ரெண்டு வெண்டைக்காய், அதுக்கப்புறம் நாலஞ்சு காய்கறிய எடுத்துக்கிட்டாங்க. அத பார்த்து அந்த காய்கறி விக்கிறவன் அவங்கள பார்த்து இப்படி கேட்டான். என்னம்மா, நீங்க எப்பாவது ஒரு நாள் தான் வரீங்க, வந்து இப்படி ரெண்டு ரெண்டு காய்கறிய மட்டும் கொண்டு போறீங்களே, உங்கள மாதிரி கஞ்ச பிசினாரிங்க யாருமே இல்ல. அப்படி கஞ்ச பிசினாரின்னு சொன்ன உடனே மருமகளுக்கு கோவம் வந்து, ஏய் யார பார்த்து கஞ்ச பிசினாரின்னு சொல்ற? உன்னை நாங்க சும்மா விட மாட்டோம், இரு உன் மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் குடுக்கறோம். இன்னும் என்னம்மா இவனை நின்னு பாத்துக்கிட்டு இருக்கோம், வாமா போய் கம்ப்ளைண்ட் குடுக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே கடைக்காரன் ரொம்பவே பயந்து போய், அம்மா இங்க பாருங்கம்மா, கம்ப்ளைண்ட் எல்லாம் குடுக்காதீங்க, ஏதோ தெரியாம சொல்லிட்டேன், உங்களுக்கு என்ன வேணுமோ எடுத்துக்குங்க அப்படின்னு சொன்ன உடனே மாமியார் மருமக ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டு எதுவுமே பதில சொல்லாம அவங்க வாங்குன தக்காளிக்கு மட்டும் காசை கொடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. அப்போ மாமியார் மருமக ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு ஐம்பது ரூபா கொடுத்து தக்காளியை எடுத்துக்கிட்டு வரும்போது ரோட்ல இப்படி பேசிக்கிட்டாங்க. மருமகளே, அந்த காய்கறிக்காரன் நம்மள பார்த்து ரொம்ப பயந்துட்டான். இன்னொரு தடவை அவன் யாரையாவது ஏதானா சொல்லுவானா?
அத்தை, எல்லாரும் நம்மள பிஸ்னாரி அப்படின்னு தான் யோசிச்சிருக்காங்க. ஆனா யாருக்குமே நம்ம புத்திசாலிங்க அப்படின்னு தெரியாது அத்தை. இப்படி ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டே வீட்டுக்கு வந்தாங்க. வந்தவங்க ரெண்டு பேரும் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லி சமையல் செய்ய ஆரம்பிச்சாங்க. இப்படி இவங்க சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது தூரத்து சொந்தக்காரங்க அங்க வந்தாங்க. ஐயோ, என்ன இது, இருந்தாப்புல இருந்து இவங்க எதுக்காக நம்ம வீட்டுக்கு வந்தாங்க? ஐயோ என்னங்க அத்தை, மூணு பேரு வந்திருக்காங்க, இப்ப இவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லி மூணு பேரை வரவேற்த்தாங்க. மகேஷ், ரம்யா, சித்தி எப்படி இருக்கீங்க சித்தி? ஆமா ரோஜா, நான் நல்லாதான் இருக்கேன். நீ எப்படிமா இருக்க? உங்க அத்தை உன்னை ரொம்ப நல்லா பாத்துக்கிறாங்களாமா? ஆ சித்தி, நல்லா பாத்துக்கிறாங்க. இப்படி எல்லாருமே ஒன்னா உக்காந்துகிட்டு ரொம்ப சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. எங்க பொண்ணுக்கு ஒரு வாரம் இந்த ஊர்ல ஏதோ ஒரு வேலை இருக்கு. உங்களை தவிர எங்களுக்கு இந்த ஊர்ல யாரையுமே தெரியாதுல்ல, அதுக்குதான் எங்க பொண்ணு கூட சேர்ந்து நாங்களும் இருந்துட்டு போலாம் அப்படின்னு வந்தோம். அப்ப ரோஜா அவளோட மனசுக்குள்ள, ஐயோ ஒரு வாரம் இருக்க போறீங்களா? உங்களை என்ன பண்றது, இவங்களுக்கு சாப்பாடுக்கு என்ன பண்றது, கரண்ட் பில் என்ன ஆகும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு வெளியே மட்டும், ஐயோ சித்தி ஒரு வாரம் என்ன சித்தி, ஒரு மாசமே இருந்துட்டு போங்க. அதுக்கு அவங்க கூட சரின்னு ஒத்துக்கிட்டாங்க. ஒரு வாரம் இருக்க போறாங்களாம், இவங்கள ரெண்டே நாள்ல இந்த வீட்டை விட்டு அனுப்பிடணும். இப்படி சாந்தம்மா யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சாந்தம்மா அவங்க கிட்ட, இருங்க இங்கே உக்காந்து பேசிக்கிட்டு இருங்க, இப்ப வரேன் அப்படின்னு சொல்லி சாந்தம்மா வெளியே வந்தாங்க. மருமக கூட வெளியே வந்தா. அத்த என்னத்த ஒரு வாரம் இருக்கிறோன்னு சொல்றாங்க, என்னத்த பண்றது? இருங்க, நீங்க கவலைப்படாதீங்க, அவங்கள ரெண்டே நாள்ல ஓட்டிடுறேன். சரிம்மா, எனக்கு தெரியுமா அவங்கள நீ ரெண்டே நாள்ல வீட்டை விட்டு துரத்திடுவேன்னு. சரி, இந்த ஒரு நாள் அவங்கள நல்லா பாத்துக்கலாம், சரி வா உள்ள வா. அதுக்கு ரோஜா கூட சரி அப்படின்னு ஒத்துக்கிட்டான். அதுக்கப்புறம் ரோஜா அவங்க எல்லாரும் உக்காந்துருக்கும் போது அவங்களுக்கு ஜூஸை ஊத்திட்டு வந்து கொடுத்தா. அவங்க கூட ஜூஸை குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கலாம் அப்படின்னு எடுத்தாங்க. இப்படி சாயங்காலமாச்சு. கிரண் அவனோட அப்பா சுப்பையா வேலையை முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. இப்படி எல்லாருமே உக்காந்து சந்தோஷமா பேசி அதுக்கப்புறம் படுத்து தூங்குனாங்க. ரோஜா யாருக்குமே தெரியாம நடு நைட்ல வந்து மெயின ஆஃப் பண்ணிட்டா. படுத்திருந்தவங்க எல்லாருமே ஃபேன் காத்து இல்லாம கொசுக்கடியில ரொம்பவே கஷ்டப்பட்டு தூங்க முடியாம எந்திரிச்சு உக்காந்துக்கிட்டாங்க. அதே நேரத்துல ரோஜா அங்க வந்து, ஏங்க எல்லாம் ஏஞ்சி உக்காந்துருக்கீங்க? அங்கேயே கைகிட்டயே விசிறி இருக்கு, அதை வச்சு காத்த வீசிக்குங்க அப்படின்னு சொன்னா. அதுக்கப்புறம் அவங்க விசிறி எடுத்து காத்த வீசிக்கிட்டாங்க. மாமியார் மருமகங்க ரெண்டு பேரும் கரண்ட் இல்லாம தூங்குனதுனால கரண்ட் இல்லாம இருந்தாலும் அவங்க பழகிட்டாங்க. வீட்ல இருக்கிற சொந்தக்காரங்க யாருமே அன்னைக்கு நைட்டு முழுக்க தூங்கவே இல்ல. இப்படி அந்த நாள் போச்சு. மறுநாள் காலையில அப்போ சாந்தம்மா வந்த சொந்தக்காரங்க கிட்ட, பாவம் நைட்டு முழுக்க உங்களுக்கு சரியாவே தூக்கம் இல்லைன்னு நினைக்கிறேன். அவங்க கூட ஆமான்னு பதில சொன்னாங்க. அப்போ ரோஜா, அத்த நம்ம மீட்டர் சுட்டு போயிருக்கத்த, அதனாலதான் நைட்டு கரண்ட் போயிடுச்சு. கேபிக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்னேன், ஆனா மீட்டர் வர இன்னும் நாலு நாள் ஆகும் அப்படின்னு சொல்றான் அத்த. ஐயோ பாவமா, மீட்டர் மட்டும் இருந்திருந்தா சரி பண்ணிருப்பாங்க, அவங்கள சொல்லி என்ன பிரயோஜனம்? அப்படி முடியலன்னா என்ன பண்றது, பரவாயில்ல ஒரு வாரம் இப்படியே இருந்துட்டு போயிடலாம். அந்த விஷயத்த கேட்டு அங்க வந்த சொந்தக்காரங்க, ஐயோ நாலு நாள் கரண்ட் இல்லாம இருக்கணுமா, இந்த கொசுக்கடியில தூங்காம இருந்தா அவ்வளோதான், ஐயோ என்னால முடியாது. இப்படி சாந்தம்மா காந்தம்மா ரெண்டு பேரும் வெளிய வந்து பேசிக்கிட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சாந்தம்மா காந்தம்மா கிட்ட வந்து, அண்ணி எதுக்கு அண்ணி பாத்ரூமுக்கு பூட்டு போட்டிருக்கீங்க? ஓ அதுவாமா, பாத்ரூம் தண்ணி எல்லாம் நிறைஞ்சு மேல வந்துகிட்டு இருக்கு, அதனாலதான் பூட்டு போட்டு வச்சிருக்கேன். நம்ம இங்கே பக்கத்துல இருக்கிற காட்டுக்கு போலாம் வாங்க அப்படின்னு சொன்ன உடனே காந்தம்மா வேண்டாம் அப்படின்னு சொல்லி உள்ள போயிட்டா. உள்ள போய் நடந்த விஷயத்த பத்தி பையன் மருமக கிட்ட சொன்னான். ஐயோ அம்மா, அவங்க கூட என்னதான் பண்ணுவாங்க, நம்ம வந்த நேரம் அவங்களுக்கு நேரமே நல்லா இல்ல, இல்லனா அவங்க நம்மள ரொம்ப நல்லா பாத்துக்குவாங்க. வாங்கம்மா நம்ம இங்கிருந்து கிளம்பி போயிடலாம். இருந்தாப்புல இருந்து கிளம்பி போறோம் அப்படின்னு சொன்னா அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுக்குவாங்க. அதனால ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு ஏதாவது சொல்லி இங்கிருந்து கிளம்பி போயிடுறதுதான் நல்லது. இப்படி அவங்க பேசுறத கேட்ட மாமியார் மருமக வெளியே நின்னுக்கிட்டு, இன்னைக்கு சாயங்காலம் கிளம்புறேன் அப்படின்னு சொன்னவங்க இப்போ நாளைக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்றாங்க, சரியா போச்சு போ, என்ன பண்றது? அத்தை நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, அவங்கள எப்படி வீட்டை விட்டு துரத்தணும்னு எனக்கு தெரியும். வந்தவங்களுக்கு தெரியற மாதிரி ரொம்ப சத்தம் போட்டு பேசினாங்க. அத்தை இன்னைக்கு கோட்டையவோட திதியாமே, அதனால அவங்க வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு நம்மள வர சொல்லிருக்காங்க அத்தை. நம்ம வீட்டுல வேற சொந்தக்கார் இருக்காங்க, அவங்களையும் கூட்டிட்டு போலாம் அப்படின்னு பார்த்தா அவளுக்கே இப்பதான் புதுசா கல்யாணம் ஆயிருக்கு. சரி மருமகளை, இப்போ என்னதான் பண்ண சொல்ற? அத்தை இவங்களுக்கு சமையல் செஞ்சு கொடுக்க நேரம் இல்ல. என்னம்மா பண்றது, உங்க மாமா வேற அவங்க வீட்டுல உக்காந்துகிட்டு வா வான்னு என்ன கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன தெரியும் பொம்பளைங்களோட கஷ்டம். சரிங்க அத்தை, சாந்தம்மா சித்திய சமையல் செஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு வரட்டா? என்ன மருமகளே, வந்தவங்ககிட்டயே சமையல் செய்ய சொன்னா அவங்க நம்மள தப்பா நினைச்சுக்க மாட்டாங்களா? அவங்கள நம்ம சரியா பாத்துக்கலன்னு தப்பா நினைப்பாங்க. இந்த விஷயத்த அவங்க கிட்ட எப்படி சொல்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. இது எல்லாமே ரூம்ல இருந்து கேட்டுக்கிட்டு இருந்த அவங்க, நம்ம இங்கே இருந்தா அதுக்கப்புறம் பசியில தான் நம்ம கஷ்டப்படணும். இப்பதான் நம்ம இந்த ஊரை விட்டு கிளம்புறதுக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பாக்குறதுக்காக வெளியே வந்தாங்க. அண்ணி, நீங்க பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் நாங்க கேட்டோம். நீங்க எங்களை பத்தி நினைச்சு கவலைப்படாதீங்க. இங்கே பக்கத்தூர்ல இவனோட ஃப்ரெண்ட் இருக்கான், அவங்கிட்ட கேட்டு முடிவெடுத்திருக்கோம். நாங்க அவங்க வீட்டுக்கு போய் ரெண்டு நாள்ல வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எங்களோட ஊருக்கு போறோம். அந்த வார்த்தைய சொன்ன உடனே அவங்க ரெண்டு பேரும் எதுவுமே பேசாம சந்தோஷப்பட்டாங்க. ஐயையோ, ஒரு வாரம் இருக்கிறேன்னு சொல்லிட்டு இப்ப உடனே கிளம்புறேன்னு சொல்றீங்க. உங்களை அனுப்ப எங்களுக்கு மனசே இல்ல. ஆமா சித்தி, நம்மளோட நிலைமையே சரியில்லை. இன்னொரு தடவை நீங்க எங்க வீட்டுக்கு வரும்போது உங்களுக்கு எல்லா விதமான சமையல் செஞ்சு கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்துறோம். அதுக்கு அவங்க சரி அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் மாமியார் மருமக சமையல் செய்ய உள்ள போனாங்க. கொஞ்ச நேரத்திலேயே அவங்க புருஷனுங்க வந்து பார்த்தாங்க. நடந்த விஷயம் எல்லாமே அவங்களுக்கு தெரிய வந்தது. இங்க பாருங்கடி, நீங்க ரொம்ப பிஸ்னாரி அப்படின்னு நம்ம வீட்டு பக்கத்துல யாருமே வரமாட்டேங்கிறாங்க. இப்போ நம்ம சொந்தக்காருக்கும் விஷயம் தெரிஞ்சு போயிருக்கும். இனிமே இவங்களும் வரமாட்டாங்க. யாருமே வரல அப்படின்னா நல்லது தானங்க, நம்மளுக்கும் செலவு மிச்சம் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க ரெண்டு பேருக்கும் கோவம் வந்து எதுவுமே பேசாம வீட்டுக்குள்ள கிளம்பி போயிட்டாங்க. மாமியார் மருமக ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த விதமா அவங்க வீட்டுக்கு எந்த சொந்தக்காரங்களும் அக்கம் பக்கம் யாரும் கூட அவங்க வீட்டுக்கு வரவே இல்ல.